என் குடும்பத்தை சார்ந்த பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களுக்கும் மீடியாவிற்கும் அந்தகன் டீம் அண்ட் சக்சஸ் மீட்டோட it's thank you meet தான் நான் சொல்லுவேன். இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன காரணமே நீங்கள். படம் எடுக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸில் கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ், நீங்கள் இந்த படத்தை பற்றி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யுனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆயிருக்கு. Thank you so much. நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, தந்தையார் அவர் மேல மரியாதை அன்புக்கு என்றோட நன்றி போட்டிருக்கேன். Thank you so much. And மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ், இந்த ஃபிலிம் ஆடியன்ஸ் சரி, ரசிகர்களும் சரி, இந்த படத்தை ஒரு ஹிட் ஆகியிருக்காங்க, சக்ஸஸ் ஆகிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்க. நீங்க இல்லைன்னா நான் இல்லை கண்டிப்பா. இங்க நிறைய விஷயம் பேசினாங்க, அவங்கவுங்க அவங்க அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. I like to start by saying a big thanks to all the actors with Karthik sir. Karthik sir இப்போ நீங்க நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் லொக்கேஷனில் வந்ததோ என்னை பொறுத்தவரைக்கும் ஹீஸ் லெஜெண்ட். வந்தது அந்த என்டையர் ஏரியா அப்படியே எலக்ட்ரிஃபைட் ஆகும். நாங்கள் எல்லாருமே ஓ my God அப்படி ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோட இருப்போம். அவர் நடிக்கிற அவர் நடிக்க மாட்டார், he's he's himself. So அவர் வந்து நடிக்கும் போது he will, he will just make sure he also part of it. And dialogues இம்ப்ராம்ப்டா வரும், டக் டக்குன்னு நடிப்பாரு. And as an actor இல்லைன்னா ஆப்போசிட்ல ஒரு ஆக்டர் வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும்போது நான் ஒரு பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணி, but no, I just started no loving him and enjoy. And அவர் வந்து மேடை, அதாவது சபை முறையில தான் கார்த்திக் சார் சொல்ற, but he always call me அப்போ எங்க பிரதர், எனக்கு வந்து சித்தப்பா மாதிரி. So thank you uncle for you know being a part of this movie and making this movie such. அது கார்த்திக் சார் வந்தப்போ இந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு, to be honest. So thank you Karthik sir. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும், அதாவது சமுத்திரக்கனி சார், அவர் வந்து கேட்ட உடனே வேற ஏதோ படம் பண்ணிட்டு இருந்தார். படம் போகிறது இமிடியேட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு மூணு வாரம் டைம் கூட சொல்லிட்டு பாடியை டோட்டலாக மாற்றி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்தார். எவ்ரிபடி இன்னும் அப்பா மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க. So thank you Kani sir. அது ஆக்சுவலாக கனி ஐயா தான் சொல்லும், பட் கனி சார் அவர் வந்து he put his input. இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இன்புட் ஷிஃப்ட் பண்ணேன்னா K S Ravikumar sir, one my favourite directors. அவருடைய டைரக்ஷன் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ கூட உள்ள வரக்குள்ள சார், இப்போ அடுத்த படம் இப்போ தான் கேட்டேன் அவங்ககிட்ட. ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். ஸோ Approaching soon. Thank you so much, sir. அவர் இப்போ ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய பேரும் நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப இந்த படத்தில் வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம். அது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், நான், K S Ravikumar sir, Yogi Babu sir and Urvashi madam, நாலு பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்துல. அந்த பத்து சீன் நடிக்கும் போதும் ஈச் ஒன் என்ன பிக் ஸ்டாருங்க, டாப் வெர்சடைல் ஆக்டர்ஸ். நினைச்சா டைலாக் வாங்கிட்டு okay okay on the spot போயிட்டு அந்த இடத்துல வந்து இந்த டைலாக் பேசணும், அது வரைக்கும் பேசிட்டு போகலாம். பட் அப்படி இல்லை, அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில ஃபர்ஸ்ட் டைலாக் பேப்பர் வாங்கிட்டு நாலு பேர் ஒரு மூலையில உட்காந்துட்டு we will rehearse the full scene. நிறைய பேர் இது பண்றது இல்லை. எனக்கு வந்து I was like okay enjoying this, come on. என்ன வந்து அந்த நான் சின்ன வயசுலேருந்து அந்த நடிக்க நடிக்க ஆரம்பிக்கும்போது சிக்ஸ்டீஸ்ல படம் எப்படி நடிச்சாங்க, செவன்டீஸ்ல படம் எப்படி நடிச்சாங்க, எயிட்டிஸ்ல எப்படி நடிச்சாங்க, ஒவ்வொரு ஆக்டரும் நாகேஷ் எப்படி நடிச்சாரு, பானுமதி அம்மா நடிச்சாங்க, நம்பியார் எப்படி நடிச்சாரு, இப்படி பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நான் ஒரு ஒரு மேக்கப் கேட்டு ஓ, இப்படி நடிச்சாங்களே இப்படி நடிச்சாங்க, நான் கேட்டு கேட்டு தான் நான் வளர்ந்தேன். இப்ப திரும்பி வந்து எ- அந்தகன் படத்துல எனக்கு அது நடந்த அனுபவம் நட- நடிக்கும் போது ஸோ ஹாப்பி. உட்காந்து ஃபுல் சீன் படிப்போம் மூணு தடவை, ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக் எல்லாம் வாங்கிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா, once you get the dialogue inside, it becomes a part of you, start emoting நேச்சுரலா. ஸோ நாங்கள் ஒவ்வொரு ஷாட்டும் பண்ணும்போதும் வைட் ஷாட் ஃபர்ஸ்ட். அது இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார் சொல்லணும். அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷாட் ஒன்று வச்சுவார். அப்புறம் he knows, he plans everything in his head. So master shot எடுக்கும்போது ஃபுல் டைலாக் பேசிடுவோம். அதுக்கப்புறம் close ups, mid shot close up போவோம், கவுண்டர்ஸ் போவோம். பட் அந்த கோ கவுண்டர்ஸும் க்ளோஸ் அப் போகும்போது கே எஸ் ரவிக்குமார் சார் எவ்வளோ பெரிய டேரக்டர், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் என்ன பண்ணுவார், he comes stand behind the camera. இப்போ நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோட டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பாரு. அதே மாதிரி ஊர்வசி மேடம், அதே மாதிரி ப- யோகி சார். ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க. நினைச்சா போய் சேர்ல உட்காந்துக்கலாம், கேமரா உட்காந்து அப்படி இல்லாம அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் யோகி பாபு சார் இருக்கும்போது நாங்கள் பேக் ரன் பண்ணோம். So this experience was simply beautiful. Thank you sir, thank you for you know making kind of wonderful journey for me this movie. And அடுத்தது வந்து we have Yogi Babu sir. அவரும் வந்தாரு. ஃபோன் எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி, சார் இந்த படத்தை நீங்க நடிக்கிறீங்க, என்ன ரோல் கேட்கல, ஓகேன்னு சொன்னாங்க. ஃபார் லவ் அண்ட் மரியாதை. ஒரே விஷயம், we love you sir வந்தாங்க. ஸோ யோகி பாபு சார் வந்தாரு, அவ்வளோ busy star. He came, he made part of us. Urvashi madam நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அஹ், அப்பா was very close to her and படத்தில் நடிச்சது அனுபவம் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து ட்ரெயினே நிற்க வச்சது அப்பா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப you know, அவங்க வந்து ஏன் மேலே தெரியும். எவ்ரிபடி இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாமே special connection with me, treated as part of them, part of the family. So so thanks to Urvashi madam, Yogi Babu sir. இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது we have இப்போ நம்ம கூட இல்லை மனோபாலா சார். சார், I know அப்பாவோட எல்லா படத்தையும் நீங்கள் இருந்திருக்கீங்க, என் கூட நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. இப்போ your blessing is always with me. இந்த படத்துல வந்து நடிச்சீங்க, எங்க கூட வந்திருக்கீங்க. Thank you so much sir.
I know you're smiling from there and you know, wishing the best for us. And you're part of this movie, so we can never forget you. And then we have uh, Besant Nagar Ravi. அவர் வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. பார்த்த ரசனில் வந்து ஒரு ஆக்ஷன் சீன் ஒரு செம்ம அடி வாங்கி ஒரு நாலு நாள் மைக்ரேனோட சுற்றிருக்காரு. So so he's also part of the family. அப்போ எந்த படம்னா he'll call he'll come. அதுக்கப்புறம் I have the smallest roles, அதாவது லீலா சாம்சனாக இருக்கட்டும், பூவையாராக இருக்கட்டும், then the lady called, uh, a girl called Lakshmi Pradeep, she's a Airtel superstar singer from Kerala, அவங்களை கூப்பிட்டோம். இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து as an actor, I'm always passionate about you know, other actors. இதில் வந்து கூத்துப்பட்டுற, அப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து அவார்ட் அவார்ட் வாங்கின படத்தில் நடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் செம்மல். ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு அவங்களும் வந்து இந்த லவ் ஃபார் அப்பா வந்து நடிச்சாங்க. So this is actually a thank you தான் டு ஆல் the actors. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம் வந்து இவங்க எல்லாருமே தான். இந்த தெரிஞ்ச நடிகர் நடிக்கும் போது, பிடிச்ச நடிகர் நடிக்கும் போது we enjoy the movie. அது இங்கே நடந்திருக்கு. அண்ட் இந்த படத்தோட success is only belongs to two people. One is uh, the director, that's my father, uh, Thiagarajan sir, and the actors on the other side. இவங்க ரெண்டு பேருமே அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்கபலம் இருக்கிறது வந்து பின்னாடி இந்த டெக்னீஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும். அதாவது starts from Ravi sir. Ravi sir is one of the most leading cinematographers in India. இந்த படம் ஆரம்பிச்சோடனே வந்தார். அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டன்னிங்காக காரணம் வந்து அவரு தான். நாங்கள் எங்களை அழகாக காமிச்சாரு. ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பராக ஷூட் பண்ணாரு. So he is our biggest biggest strength for us. And from Ravi sir, I can talk about uh, art director Senthil. He was the biggest strength. You can talk about Lakshmi Narayan sir, art director, biggest strength. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே, including my stunt choreographer Ramu.
என்ன நேயர்களே, அந்தகன் திரைப்படத்தின் வெற்றி விழா வீடியோவை பார்த்தீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து.